வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அந்த அருணுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே வருவான். வந்ததும் இல்லாம அங்கிளும் கூப்பிடுறான். கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம. ச்சே, எப்படி அவனால இப்படி இருக்க முடியுது? ம், அவன் வேணா நடந்ததை மறந்துக்கலாம், என்னால எப்படி மறக்க முடியும்? அவனால நான் பட்ட அவமானம் அதெல்லாம் மாறிடுமா?
இவர் எப்போ வந்தாரு? ஏங்க?
சாந்தா, ஒரு மாதிரி களைப்பா இருக்குமா, கொஞ்சோண்டு தண்ணி கொண்டு வா.
ம், கொண்டு வரேன் கொண்டு வரேன். அப்புறம் களைப்பா இல்லாம எப்படி இருக்கும்? வந்து வராதமா மக கேட்டான்னு உடனே அட்மிஷன் போட கூட்டு போயாச்சு. ஏன் இன்னைக்கே போடாட்டி என்ன? பொறுமையா நாளை பின்ன கூட போய் அட்மிஷன் போடுறது. ஏங்க இப்படி பண்றீங்க?
சாந்தா, தண்ணி கொண்டு வா, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருது. கொண்டு வர போறியா இல்ல இப்படியே பேசிட்டே நிக்க போறியா?
ம் இவர் கோவத்தை பூரா என்கிட்ட தான் கட்டுவாரு. இதை கொண்டு வர பொறுங்க. இந்தாங்க.
சரி நீ போ, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஏங்க என்னாச்சு? பார்க்கவே ஒரு மாதிரி தெரியுங்களே, என்னங்க எதுவும் செய்யுதா?
இல்லம்மா, ஒரு மாதிரி படபடப்பா வருது, அதான் என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரம் படுத்தேன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி நீ போ, நான் படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
இதுக்கு தாங்க நான் சொல்றேன், நமக்கு என்ன வயசா திரும்புது? ஒரே நாள்ல இவ்வளோ வேலையும் பார்த்தா அப்புறம் உடம்பு என்னத்துக்காகும்? கொஞ்சமாவது நான் சொல்றதை காதுல வாங்குறீங்களா? மக மகன் மகளுக்கே செல்லம் கொடுக்கறது. மக ஏதாவது ஒன்று சொல்லிட்டா போதும், அதை உடனே நிறைவேற்றிடணும். மொத இதை மாத்திக்கங்க.
சாந்தா சரி, நான் இப்ப தனியா இருக்கணும், எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது, தயவு செய்து நீ போ.
என்ன டென்ஷன் ஆகுதா? என்னங்க ஆச்சு? அப்பனா ஏதோ நடந்திருக்கு. என்னங்க என்கிட்ட எதையும் மறைக்கிறீங்களா? சொல்லுங்க.
ம், இந்த ஊர்ல நான் பார்த்து டென்ஷன் ஆகுற ஒரே விஷயம் அது ஒண்ணுதானே.
என்னங்க சொல்றீங்க? அப்படின்னா அந்த அருணை பாத்தீங்களா?
ம், அவன் பேரை கூட எடுக்காத சாந்தா, எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. ச்சே, ஏண்டா அவன் மூஞ்சில முழிச்சோன்னு இருக்கு. ம்.
இதை பாருங்கங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க டென்ஷன் ஆகலாமா?
என்ன சாந்தா சொல்ற? எது சின்ன விஷயம்? நடந்ததை நீ மறந்துட்டியா?
ம், நான் எதையும் மறக்கலைங்க. ஆனா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே. இந்த ஊருக்கு வந்தா அவனை பார்த்து தான் ஆகணும். இதெல்லாம் தெரிஞ்சுதானே இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கி வரப்ப சரின்னு வந்தீங்க. அப்படியே இப்போ இவ்வளோ யோசிக்கிறீங்க?
நீ சொல்றதும் உண்மைதான் சாந்தா. ஆனா இங்க வர்றதுக்கு முன்னாடி எனக்கு அப்படி தோணல. இங்க வந்து அந்த அருணை பார்த்த பிறகு ம் எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வந்துருச்சு. என்னால என்னையவே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல. என்ன பண்ண, சரளாக்காக தான் இந்த ஊருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கியே வந்தேன். அது உனக்கே தெரியும்ல சாந்தா.
ம், அதைத்தான் நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்களங்க. மதுக்கும் சஞ்சய்க்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்கள் தங்கச்சிக்காக இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி வந்திருக்கீங்க. அப்புறம் ஏன் அடுத்தவங்களெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகணும்? ம்,
சரிம்மா, நான் முடிஞ்ச அளவுக்கு டென்ஷன் ஆகாம இருக்க ட்ரை பண்றேன்.
இதை பாருங்கங்க, நமக்கும் அருணுக்கும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவன் சஞ்சயோட ஃப்ரெண்டு. சஞ்சயை பார்க்க இந்த வீட்டுக்கு வருவான் போறானா அப்படித்தான் நான் கேள்விப்பட்டேன். அதனால அவனை பார்த்து நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகிறது நியாயமே இல்லை. உங்கள் உடம்பு தாங்க கெட்டு போகும். அவனை பார்த்தா அவாய்ட் பண்ணிருங்க, அதோட நிப்பாட்டிக்கங்க. அதை மூளை வரைக்கும் கொண்டு போய் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆக்காதீங்க உங்களை நீங்களே. புரியுதா நான் சொல்றது?
ம், புரியுதுமா சாந்தா. ஆனா இந்த மனசு தான் அதை ஏத்துக்க மாட்டேங்குது.
எங்க என்னாச்சுங்க? ஏங்க என்னாச்சுங்க? எங்க இப்படி பண்ணாதீங்க, கண்ணு தருங்கங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. என்னாச்சு இவருக்கு? ஐயோ எங்க எங்க அப்பாவுக்கும் அருணுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? அப்பா ஏன் அருணை பார்த்தோன்னே அப்படி வியர்டா பிஹேவ் பண்ணாரு? என்னன்னு தெரியலையே. இந்த சஞ்சய் எங்க போனா? இன்னுமா வரல? ச்சே, இவனை பார்த்து முத கேட்கணும். ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா என்னன்னு தான் தெரியல. அப்பாவும் ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறாரு. இந்த அருண் அதுக்கு மேல அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட வாங்க முடியாது. ச்சே. மது, ராஜு, இங்க வாங்கப்பா, வேமா வாங்க. என்ன அம்மா எதுக்கு திடீர்னு இப்படி கத்துறாங்க? என்னாச்சு அம்மா? என்னாச்சுமா அப்பாக்கு? எதுக்குமா அழுற? உங்க அப்பா நல்லா பேசிட்டு தானே இருந்தாரு, அதுக்குள்ளேயும் என்னன்னு தெரியல திடீர்னு மயங்கிட்டாரு. தண்ணி தெளிச்சு கூட பார்த்துட்டு எந்திரிக்கவே மாட்டேங்கிறாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி.
அம்மா என்னாச்சு? எதுக்கு திடீர்னு அழுதுட்டு இருக்கீங்க?
ஏய் ராஜு, உங்க அப்பா பேசிட்டு இருந்தவர் திடீர்னு மயங்கிட்டாரா?
என்ன அப்பா மயங்கிட்டாரா? என்னம்மா அசால்ட்டா பேசிட்டு இருக்கீங்க? தள்ளுங்க, ரெண்டு பேரும் அழுதா சரியா போகுமா? ஏய் மது, நீ என்ன லூஸ் மாதிரி அழுதுட்டு இருக்க? தள்ளு, அப்பா ஹாஸ்பிட்டல் உடனே கூட்டு போவோம் வாங்க. அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது, பயப்படாம இருங்க. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம் வாங்க.
ஆ, எதுக்கு அப்பாவுக்கு இப்படி ஆச்சு? என்ன பேசினாரு உங்ககிட்ட? இது பேசலாம் இப்ப நேரம் இல்லடி, வா வேமா போவோம். முதல்ல ஹாஸ்பிட்டல்ல போய் அவரை சேர்க்கணும். என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அப்பா, அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது. எங்க அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது கடவுளே. அழாதீங்க அண்ணி, அண்ணனுக்கு எல்லாம் சரியா போகும். ம், ஏதோ மயக்கம் வந்திருக்கு, வயசாயிடுச்சுல, அதனாலதான். ரொம்ப அழுகாதீங்க அண்ணி. அழுது அழுது நீங்க ஸ்ட்ரெஸ் ஆனா பிள்ளைங்க பாருங்க அதுவும் சேர்ந்து அழுதுகிட்டு இருக்குங்க. அழாம இருங்க அண்ணி. எங்களுக்கு நேரமே சரியில்லை சரளா, எல்லாம் இந்த பாழா போன அருணால வந்து வேணே. என்ன அண்ணி சொல்றீங்க? என்னம்மா சொல்ற? அருணாலயா? என்ன சொல்ற நீ? புரியுற மாதிரி சொல்லுமா. நீ என்ன அண்ணி சொல்றீங்க? அருணாலயா? ஆமா சாந்தா, அந்த பாழா போன அருணை காலையில அவர் பார்த்திருப்பாரு போல. அவனை பார்த்ததுல இருந்து மனுஷன் ஓவரா டென்ஷன் ஆனாரு. டென்ஷன் மேல டென்ஷன் ஆகி புலம்பிட்டே இருந்தாரு. அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு அவருக்கு. என்னம்மா சொல்ற? அந்த அருணால அப்பாவுக்கு என்ன பிரச்சனை? எதனால அவனை பார்த்து அவர் டென்ஷன் ஆகிறாரு? சொல்லுமா, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு. இங்க பாருடி மது, உங்க அப்பா கஷ்டப்படுவாருன்னு தான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
சின்ன வயசுல இருந்து நீ கேப்பியே, உங்களை யாருப்பா அப்படி கஷ்டப்படுத்தினது, யாரு உங்களை அப்படி செருப்பால அடிச்சதுன்னு கேப்பியே. அவனை கூட வளர்ந்த உடனே பார்த்தேனா நானும் செருப்பாலே அடிப்பேன்னு பேசுவீங்கல்ல ரெண்டு பேரும். அது வேற யாரும் இல்லடி, அந்த அருண் தான். என்னம்மா சொல்ற? அப்பாவை செருப்பால அடிச்சவன் அந்த அருணா? அவன் கூட நான் இவ்வளவு நாளா பழகிட்டு இருந்தேன். சீ, என்ன நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு. ஐயோ, தப்பு பண்ணிட்டேடி மது. எவன் ஒருத்தனை சின்ன வயசுல இருந்து எதிரியா நினைச்சியோ அவன் கூடயே இத்தனை நாளா உறவாடி இருக்கியே. ச்சே, எப்படி இதெல்லாம் நடந்துச்சு? எனக்கு எப்படி இப்பதான் தெரியாம போச்சு? என் அப்பாவுக்கு இப்படி ஆனதுக்கு ஒரு வகையில நானும் காரணமாயிட்டேனே. நான் தானே அந்த காலேஜுக்கு கூட்டு போனேன். கூட்டு போகாம இருந்திருந்தா அப்பாவுக்கு இப்படி ஆயிருக்காதே. தப்பு பண்ணிட்டேடி மது. என் அப்பா, நீங்க எனக்கு திரும்ப வேணும்ப்பா. உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. சாந்தா வாங்க. லட்சுமி இங்க பாருங்க சாந்தா, ஒன்றும் ஆகாது. அண்ணனை எங்க வச்சிருக்காங்க? அவர் ரூம்குள்ள இருக்காரு, டாக்டர்ஸ் பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரளா, நீ தானே அன்னைக்கு ஆறுதல் சொல்லணும். நீயே இப்படி சோகமா இருந்தா எப்படி? ம், அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, அதெல்லாம் நல்லா ஆயிடுவாரு. வேணா பாருங்க. பாவம் மது, அவளை பார்க்கவே பாவமா இருக்கு. இவளும் என்ன மாதிரி தான். அப்பானா உசுறு. அவங்க அப்பாவுக்கு இப்படி ஆனா அவளுக்கு எப்படி இருக்கும்? மது பாத்தியா எங்க அப்பாவோட நிலைமைய? இன்னும் அவரு எனக்கு கண்ணை திறந்து கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்து. இதை பாரு மது, பயப்படாத, அப்பாவுக்கு எதுவும் ஆகாதுமா. ம், தைரியமா இரு. நீ தானே இந்த நேரத்துல அம்மாவுக்கு ஆறுதலா இருக்கணும். கண்டிப்பா அப்பாவுக்கு எதுவும் ஆகாது பாரு. கண்டிப்பா அப்பா நாளைக்கே நம்ம கிட்ட வந்து ஜாலியா சிரிச்சு பேசத்தான் போறாரு. நீ பார்க்கத்தான் போற.
அம்மா, அத்தை எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க. இப்படியே சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்புறம் உங்களையும் பெட்ல சேர்க்க வேண்டியதான். முதல் கிளம்புங்க எல்லாரும் போங்க. நான் இருந்த அங்கிளை பாத்துக்கிறேன், நீங்களா வீட்டுக்கு போங்க.
வாங்க நீ வீட்டுக்கு போவோம், பிள்ளைங்க இருந்து பாத்துக்குவாங்க. இல்ல சரளா, நீங்க கிளம்புங்க, நான் அவர் கூடயே இருக்கேன். எனக்கு மனசு கேட்கலமா, என்னால வர முடியாது. சொல்றது கேளுங்க சாந்தா, வாங்க. சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிக்காதீங்க. பிள்ளைங்க தான் இருந்து பாத்துக்கிறேன்னு சொல்றாங்களே, அவங்க பாத்துக்குவாங்க. காலையில வந்து நீங்க பாத்துக்கோங்க. ம், வாங்க இப்ப கிளம்பலாம்.
ஏ மது, உனக்கு தனியா சொல்லணுமா? முத சோகமா இருக்கிறத விடு, அங்கிளுக்கு சரியாயிடும். ஓகே, நம்ம நினைக்கிறது தான் நடக்கும். So be positive. எப்பயுமே பாசிட்டிவாவே நினை மது, பாசிட்டிவாவே நடக்கும்.
எப்படி சஞ்சய் எப்படி இருக்க முடியும்? என்னால தான் அப்பா இப்ப இந்த நிலைமையில இருக்காரு.
என்ன சொல்ற?
நான் தான் அப்பாவை காலேஜுக்கு கூட்டு போனேன் அட்மிஷன் போடுறதுக்காக. அங்க அருண் அப்பா பார்த்தாரு. அப்ப இருந்து தான் இப்படி ஆயிட்டாரு. இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். நான் கூட்டு போகாம இருந்திருந்தா அப்பா அருணை பார்த்துருக்க மாட்டாரு. அவருக்கு இப்படி ஆயிருக்காது.
மதுக்கு எப்படி இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சது? மது, உனக்கு யார் சொன்னா?
இப்பதான் அம்மா சொன்னாங்க சஞ்சய். ஆனா நான் சின்ன வயசுல இருந்து எதிரியா நினைக்கிற அவன்கிட்ட என்னை நல்லா கூடி மாடி பழக விட்டீங்களே. ச்சே, அதை நினைச்சா எனக்கு இன்னும் அசிங்கமா இருக்கு சஞ்சய். இதனால எனக்கு ஓ மேலே கோபம் அதிகமா வருது. இதை பாரு மது, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காத. அருண் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது. நீங்க எல்லாருமே அவனை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. எது இந்து, உங்க அப்பா ஒருத்தன் செருப்பால அடிச்சானா நீ அவனை நட்பு பாராட்டுவியோ? ம், தயவுசெய்து உன்னோட பேச்செல்லாம் கேட்க எனக்கு நேரம் இல்லை. தயவுசெய்து இங்கேருந்து கிளம்பிரு. அவனுக்கு சப்போர்ட் பண்ற யாரும் என்கிட்ட பேசணுங்கிற அவசியம் இல்லை.
இந்து, நீயும் ஆண்டி கூட சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பு.
இல்ல சஞ்சு, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இந்து, நீ கிளம்புன்னு சொன்னேன்.
இங்க பாரு சஞ்சு, இவ நம்ம அருணை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு புரிய வைக்க வேணாமா?
ஷோ, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா இந்து? நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்னு. ம், புரியுதா? கிளம்பு முத.
ம், சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
மது, நீ உட்காரு, நான் போய் உனக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரேன்.
ம், உன்னோட அக்கறைக்கு ரொம்ப நன்றி சஞ்சு. பரவாயில்ல, இருக்கட்டும், எனக்கு சாப்பிடணும்னு தோணலை.
ஹே இந்து.
அச்சோ, அருண் எதுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் வந்தான்? இவன் மேல எல்லாரும் கோவமா இருக்காங்களே. மது இவனை பார்த்தா என்ன பண்ணுவாளோ தெரியாது. டேய் அருண், நீ எதுக்கு இப்போ வந்த?
ஹே, என்ன இந்து கேள்வி இது? மதுவோட அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால தான் வந்தேன். எங்க இருக்காங்க? எந்த ரூம்ல அட்மிட் பண்ணிருக்காங்க? இப்போ எப்படி இருக்காரு இந்து? நல்லா இருக்காங்களா?
இல்ல அருண், அங்கிள் இன்னும் அன்கான்சியஸ்ல தான் இருக்காரு. அவரை ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. பட் நீ எதுக்கு இப்போ இங்க வந்த? வா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஹே, நான் என்ன பேசுறேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? எப்படி இவ்வளவு தூரம் வந்துட்டு பார்க்காம கிளம்புறது? என்னதான் பிரச்சனை இருக்கட்டும் இந்து, ஒரு மனுஷனுக்கு முடியலைன்னா பார்த்துட்டு தானே போகணும்.
டேய் அருண், புரியுது. ஆனா உன்னை புரிஞ்சுக்க யாரும் இங்க இல்ல. நீ புரிஞ்சுக்கோ மொத. நீ இப்போ இங்க இருக்க வேணாம், வா கிளம்பலாம். நானும் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன், வா.
நீ என்ன சொல்ற இந்து? யாரும் புரிஞ்சுக்கலனா என்ன சொல்ற? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அச்சோ, நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? டேய், மதுவுக்கு எல்லா விஷயமே தெரிஞ்சு போச்சுடா.
என்ன சொல்ற இந்து? மதுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா யார் சொன்னா?
இங்க பாரு அருண், அவளுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா இல்ல ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு அவ பேசுறாளா என்னன்றது புரியல. ஆனா உன்னை பத்தி முழுசா அவ தெரிஞ்சுக்கலன்னு மட்டும் நல்லா தெரியுது. ஆனா நான் சொல்றதே அவ காதுல வாங்க மாட்டேங்கிறாடா. உன்னை தப்பாவே நினைக்கிறா. இப்போ உன் மேல அவ பயங்கர கோவத்துல இருக்கா தெரியுமா? வா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். நீ இப்ப இங்க இருக்கிறது நல்ல இது இல்ல.
ஹம், கடைசியில அவளும் என்ன தப்பா தான் நினைக்கிறாள்ல. என்ன மாதிரி ஒரு துரதிருஷ்டசாலி யாருமே இருக்க முடியாது இந்து. பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டு பார்க்காம போறது நல்லா இருக்காது. நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன், நீங்க வெயிட் பண்றியா?
டேய், நான் சொல்றது கேளுடா.
இருந்து நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அச்சோ, இவனும் புரிஞ்சுக்காம நடந்துக்கிறானே. இப்ப என்ன நடக்க போகுதுன்னே தெரியல.
மது, இவன் எதுக்கு இப்ப இங்க வந்தா? உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்காரா?
Stop it, how dare you! டேய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இங்கேயும் வந்திருப்ப. ம், எங்க அப்பா இருக்காரா செத்துட்டாரான்னு பார்க்கலான்னு வந்தியாடா? உன்னால தான்டா எல்லாமே. எங்க அப்பா இப்ப இப்படி இருக்க காரணமே நீதான். அது எனக்கு முதைய தெரிஞ்சிருந்தா அவரை பாவனா அந்த பாலா போன காலேஜுக்கு கூட்டு வந்திருக்க மாட்டேனேடா. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் இப்படி என்கிட்ட நாடகம் ஆடிட்டியே. சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
இது பாரு மது, நான் சொல்ல வரத கொஞ்சம் கேளு.
என்னடா சொல்ல போற? உன் மேலதான் நியாயம் சொல்ல போறியா? சீ, நீ எல்லாம் எப்படிப்பட்ட மனுஷன்டா? இந்த உண்மைய என்கிட்ட முதைய சொல்லியிருக்கலாமே. உன்கிட்ட பழகாமலே இருந்திருப்பனே. ச்சே, எங்க அப்பா அடிச்ச அதே கையால சீ சீ, என்னன்னா என்னால நினைச்சு பார்க்கும்போது எனக்கே என் மேல வெறுப்பா இருக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமாடா, நீதான் நீதான் என் சின்ன வயசுல இருந்து என்னோட முதல் எதிரி. அது முதல் உனக்கு தெரியுமா? உன்னை பார்த்த உடனே உன்னை செருப்பால் அடிக்கணும்னு நான் எத்தனை வருஷமா துடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு தெரியுமா? ஆனா இப்போ நீதான் அந்த பாவின்னு தெரிஞ்சிருந்து கூட என்னால உன்னை ஒண்ணுமே பண்ண முடியலன்னு நினைக்கும் போது எனக்கே என் மேல கோவமா வருதுடா. ஏன்டா இப்படி பண்ணுன? ஏன் என் கூட பழகுன? ஏன் நீ நல்லவன்ற மாதிரி என்கிட்ட காமிச்சுக்கிட்ட? என்னால இப்போ உன்னை வெறுக்க கூட முடியல. சீ, என்ன நினைச்சா எனக்கே கோவம் கோவமா வருது. இதை பாருடா, இதுக்கு மேல நீ என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது. சீ, போடா இங்கிருந்து.
மது, அவன் மேல தப்பே இல்லடி, விடு அவனை, அவனை விடு. மது சட்டையிலிருந்து கையெடு மது, இது என்ன பழக்கம்?
உனக்கு தெரியாது சஞ்சு, இவன் என் மனசை எவ்வளவு நோகடிச்சிருக்கான் தெரியுமா? ஆனாலும் இவன் பின்னாடியே நான் சுத்தினேன். இவன் நல்லவன், ஆனா ஏன் நம்மளை தப்பா நினைக்கிறான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்பதான் தெரியுது, அப்பா மேல இருந்த பழிய தீர்த்துக்கு தான் அப்படிலாம் என்கிட்ட பேசியிருக்கான்னு. ஆனா அதை கூட புரிஞ்சுக்க முடியாத முட்டாளா இருந்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கே அசிங்கமா இருக்குது சஞ்சு. இங்க பாருடா, இதுக்கு மேல நீ என் கண்ணிலே முழிக்க கூடாது. நான் உன்னை பார்க்கவே கூடாது. போ இங்கிருந்து. சீ.
மது, நீ அருணை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. ஏன் உங்க அப்பாவுமே தப்பா தான் நினைச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இன்னும் சரியான நேரம் வரல. இப்ப சொன்னாலும் உனக்கு புரியாது. உன்கிட்ட பக்குவமா தான் எடுத்து சொல்லணும். ம். ஆனா அருண் மேல எந்த தப்புமே இல்ல மது.
அச்சோ, பிரச்சனை பெருசாயிடுச்சு போலயே. அருண் வா அருண், நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இதை நம்ம பொறுமையா பேசிக்கலாம், வாடா.
இந்து, அருண் அப்பாதையே பாத்துருந்தீங்கன்னா கூட்டு போயிருக்க வேண்டியதானே? உனக்கு இங்க நடந்ததான் தெரியும்ல, என்ன பண்ற நீ?
இல்ல சஞ்சு, நான் சொன்னேன் அவனுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ண, அவன் தான் புரிஞ்சுக்கவே இல்லை.
ஏய், இப்ப எதுக்கு இந்து திட்டுற? நான் தான் பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பார்த்து சந்தோஷப்பட்டு போலான்னு வந்தியா?
ஏய் மது, நீ புரிஞ்சுக்காம பேசுறடி. டேய் அருண், இது பேசுறதுக்கான நேரம் இல்லடா, தயவுசெய்து கிளம்பு. நீ இந்து கூப்பிட்டு கிளம்பு. இந்து, அருணை கூப்பிட்டு கிளம்பு.
வா அருண், கிளம்பலாம்.
நல்லா இருந்த என் மனச நாறாக கிழிச்சு புட்ட, கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட.
மது, நான் சொல்ற கேளு. அங்கிளுக்கு வேகமா சரியாயிரும். நீ இப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. நீ அப்படி போய் உட்காரு, நான் போய் உனக்கு சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வரேன். இப்படியே இருந்தா அப்புறம் உனக்கு உடம்பு இல்லாம போயிடும்.
தப்பு பண்ணிட்டியடி மது. அவன் உன்னோட எதிரின்னு தெரியாமலே அவனுக்கு உன் மனசுல இடத்த கொடுத்துட்டியே. இப்ப அவனை நான் எப்படி மறக்க போறேன்? ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை. எங்க அப்பாவுக்கு பிடிக்காத ஒருத்தனவா நான் மனசார நினைச்சேன். ஐயோ இல்லடி மது, கண்டிப்பா நீ அவனை உன் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சுதான் ஆகணும். இது உன் அப்பாவுக்காக. ம், என் அப்பாவுக்காக நான் எதுவும் செய்வேன்.
போறா போறா தானா வருவா மெதப்புல தெரிஞ்ச.
கடவுளே, என்ன மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கிற? கடைசியில நான் பயந்த மாதிரியே ம் மதுவும் என்னை தப்பா தான் நினைக்கிறா. எல்லாரும் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க? என் பக்கம் இருக்க நியாயம் யார் கண்ணுக்கும் ஏன் தெரிய மாட்டேங்குது? ம் இது வரைக்கும் யாரு தப்பா நினைச்சாலும் நான் இவ்வளோ உடஞ்சதில்ல. ஆனா முத முத அந்த மது அவ ஏன் அவ்வளோ உடஞ்சு போய் பேசினா? அவ என்னமோ என் மேல நிறைய நம்பிக்கை இருந்த மாதிரி பேசினாளே, நான் அவ நம்பிக்கையை உடைச்சிட்டேங்கிற மாதிரி பேசினாளே, என்னவா இருக்கும்? ஐயோ கடவுளே, என் மனசு இதையே சுத்தி சுத்தி வருதே. என்னால் அந்த மதுவை விட்டு மீண்டு வரவே முடியலையே. எனக்கு என்ன ஆச்சு? டே அருண், ஏன் இப்படி இருக்க? அவ இப்ப வந்தவ தானே, அவளை பத்தி நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற? அவ உன்னை தப்பா நினைச்சாதான் என்ன? ம், ஐயோ, இதை என் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குதே. அவளுக்கு கண்டிப்பா நான் புரிய வைப்பேன். நான் நல்லவன்றத கண்டிப்பா ஒரு நாள் புரிஞ்சுக்குவா. அப்ப அவளே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் போறான். ம், ஆனா அது எப்ப நடக்கும்? மது, புரிஞ்சுக்கடி, நான் எந்த தப்புமே பண்ணல. எதுவுமே என்ன அறிஞ்சு அவன் வேணும்னு பண்ணல. நான் எல்லாமே சந்தர்ப்ப சூழ்நிலையால அமைஞ்சது. அம்மா, இது என்னது காலங்காத்தால ஏதோ தட்டுல சகப்பா போட்டு என்னமோ ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னம்மா இது?
ஏய், ஆரத்தி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
என்னம்மா சொல்றீங்க? இப்ப யாருக்கு கல்யாணம் ஆச்சு ஆரத்தி எடுக்க போறீங்க? ம்,
எப்ப பாரு உனக்கு விளையாட்டு தான்டா. இந்த ஆரத்தி மாமாவுக்குடா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வராங்கல்ல, எந்த காத்து கருப்பு எதுவும் அண்டாம இருக்கட்டும்னு ஆரத்தி எடுக்கணும். அதுக்காகத்தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓஹோ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
அவங்க வந்துட்டாங்க தே. ஆரத்தி ரெடி பண்ணிட்டீங்களா? ஆ, இந்த ரெடி ஆயிடுச்சுமா.
எல்லார் மேல எப்படி உன்னால இவ்வளவு பாசமா இருக்க முடியுது? ம், அதனாலதான் என்னையே அறியாம என் மனசை உங்ககிட்ட பறி கொடுத்துட்டேன் போல.
இவருக்கு என்ன வச்சக்கண் வாங்காம நம்மள பாக்குறாரு. அத்தை வாங்க, நம்ம போய் ஆரத்தி எடுத்து கூட்டு வருவோம். அண்ணே அண்ணி அப்படியே நில்லுங்க.
எதுக்குமா சரளா இதெல்லாம்?
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? ஆஸ்பத்திரில இருந்து வரீங்க, உங்க மேல யார் கண்ணும் படக்கூடாதுல்ல. ம், இப்போ நீங்க உள்ள போங்க.
சரிம்மா. ஆமா, are you alright? இப்ப நல்லா தான்ப்பா சஞ்சய் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா, உங்களுக்கு வசதியா இருந்தா இங்க உட்காருங்க, இல்லைன்னா நீங்க ரூம்ல கூட போய் ரெஸ்ட் எடுக்கணும்னா ரெஸ்ட் எடுங்க மாமா. ம், சரிப்பா சஞ்சய், எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன் எல்லாரும் இப்படி பயப்படுறீங்க? ஒன்றும் ஆகல, ஃப்ரீயா விடுங்க.
என்ன ஃப்ரீயா விடுங்க? மிஸ்டர் கருணாகரன், உங்களுக்கு தெரியுமா, நீங்க உங்க பொண்ணை ரொம்பவே அழ வச்சிட்டீங்க.
சிச்சோ, என் பொண்ணை நான் ரொம்ப அள வச்சிட்டேனா? சாரிடா மது.
இல்லப்பா, நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். சாரிப்பா.
ஏன்டா?
என்னால தானே நீங்க அந்த அருணை பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. சாரிப்பா.
டி மது, இதுல என்ன இருக்கு, விடு. நீ என்ன தெரிஞ்சா செஞ்ச? ஆ, அதெல்லாம் மறந்துடணும். ஓகே.
சஞ்சு, இங்க பாரு, இந்த மது இன்னும் அருணை தப்பாவே நினைச்சிட்டு இருக்கா. நீயாவது எடுத்து சொல்லலாம்ல.
ஏய், எனக்கு மட்டும் என்ன ஆசையா அவகிட்ட சொல்லாம இருக்கணும்னு? அவளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்பா. அவ இப்பதான் ரொம்ப டென்ஷன்ல இருக்கா. அதுவும் இல்லாம நம்ம ஆரம்பத்திலேயே அவகிட்ட இதை பத்தி பேசியிருக்கணும். அது ஸ்ட்ரைட்டா இவ்வளோ விஷயம் நடந்த பிறகு அவளுக்கு தெரிஞ்சதுனால அவ ரொம்ப அப்செட்டா இருக்கா. பொறு, இதை கொஞ்சம் ஆற போட்டு தான் நம்ம டீல் பண்ணணும். என்ன பண்றது, நிலைமை கையை மீறி போயிடுச்சு.
இனி நம்ம தான் பொறுமையா சொல்லி எடுத்து சொல்லணும், வேற வழி இல்லை.
ம் சரி, உள்ள அத்தை என்ன பண்றாங்கன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் ம் என் பொண்டாட்டி இப்பயே இந்த வீட்டு பொண்ணு மாதிரி ஆயிட்டான். என் வீட்டு விஷயத்தெல்லாம் எப்படி பார்த்து பார்த்து செய்றா. எங்க அம்மாவுக்கு எப்படி ஒரு மருமக கிடைக்க எங்க அம்மா கொடுத்து வச்சிருக்கணும். <laughs> அதோ அங்கிள ரூமுக்கு வேணா கூட்டிட்டு போ, அங்க போய் அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம் எங்க அப்பா பார்த்துக்க எனக்கு தெரியும் சஞ்சய் சார், நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
மது, ஏண்டாமா எதுக்கு நீ சஞ்சய் கிட்ட இப்படி பேசுற? அது ஒண்ணும் இல்லை அங்கிள், ஃப்ரீயா விடுங்க, அவ சும்மா பேசுறா. நீங்க ரூமுக்கு போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க.
ம் வாங்கப்பா, நம்ம ரூமுக்கு போகலாம்.
ம், மது இப்ப என் மேல கோவத்துல இருக்கா, அதனால அவ இப்படி பேசுறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா உனக்கு புரிய வைப்பேன் மது, கண்டிப்பா புரிய வைப்பேன். இது என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் மேல சத்தியம்.